திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கரைப்புதூரில் தனியாருக்கு சொந்தமான கழிவு பஞ்சு தொழிற்சாலையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இந்த காட்சிகளை முதலில் பார்ப்போம்.
தீ கொஞ்சம் மேலே வந்துச்சு.
கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பிரதீஸ்வரன் வழங்கிட கேட்போம். பிரதீஸ்வரன், வணக்கம். தீ விபத்திற்கான காரணம் என்ன? மேலும் தீ விபத்து நடைபெறும் பொழுது உள்ள ஆட்கள் யாரும் இருந்தாங்களா? உங்களுடைய நிலை என்ன? விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கரைப்புதூரில் பூபதி என்பவருக்கு சொந்தமான கணபதி ராஜா என்ற சாயப்பட்டறை மற்றும் கழிவு பஞ்சு அரை ஆலை இயங்கி வருகிறது. இன்று பிற்பகல் திடீரென கழிவு பஞ்சுகள் இருக்கும் குடோனில் தீ பற்ற தொடங்கியுள்ளது. தீ முழுவதுமாக பரவி 2 யூனிட்கள் முழுமையாக பற்றி எரிய தொடங்கியது. தீ பரவும் வேகம் அதிகமாக உள்ள நிலையில அதிலிருந்து வெளியாகும் கரும்புகையானது விண்ணை முட்டும் அளவிற்கு வேகமாக பரவி வருகிறது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த பல்லடம் தீயணைப்புத்துறை வீரர்கள் மற்றும் பல்லடம் காவல்துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வர தண்ணீரை பீச்சி எடுத்து போராடி வருகின்றனர். மேலும் கூடுதலாக தண்ணீர் லாரிகள் வரவழைக்கப்பட்டு தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்புத்துறை வீரர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் கழிவு பஞ்சுகள் வைக்கப்பட்டுள்ள குடோனில் ஏராளமான சிலிண்டர்களும் வைக்கப்பட்டுள்ளதால் அடுத்தடுத்து ஒவ்வொரு சிலிண்டராக வெடித்து வருவதால் அங்கு வேடிக்கை பார்க்க குவிந்திருந்த ஏராளமான பொதுமக்கள் அலறி அடித்து ஓடினர். தீயை அணைக்கும் பணிக்கு இடையூறு ஏற்படுத்தாத வகையில் பொதுமக்களை போலீசார் வெளியேற்றி வருகிறார்கள். மேலும் அங்கு பணியில் இருந்த தொழிலாளர்களும் தற்பொழுது வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். இந்த தீ விபத்தானது மின்கசிவு காரணமாக ஏற்பட்டதா அல்லது வேற ஏதாவது யாராவது பற்ற வைத்தார்களா என்ற கோணத்தில் பல்லடம் போலீசார் விசாரணையை தொடங்கி இருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி பிரதீஸ்வரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.